அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கல்வி விதைகள் வலையொலி. இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வழக்கமா நாம சொல்றது தான், இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க அப்படின்னாலும் இல்லை புதுசா பாக்குறீங்க அப்படின்னாலும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் பாடத்துல ஒரு முக்கியமான ஒரு வினாத்தாளை வந்து மாதிரி வினாத்தாளை பதிவு பண்ணிக்கிறோம். அந்த வினாத்தாளை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மாதிரி அரசு பொதுத் தேர்வு வினாத்தாள் 1. இன்னும் 5 வினாத்தாள் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் வினாத்தாள் இது. இந்த வினாத்தாளில் என்ன ஒரு சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 41வது கேள்வி படிவம் வரும். அந்த படிவம் என்ன படிவம் அப்படிங்கிறதுக்கான உங்க ப்ராக்டிஸுக்காக வந்து அந்த படிவத்தையும் அதில் நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். எம்டி படிவத்தை வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கொஸ்டின் பேப்பரை மட்டும் எடுத்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இது வந்து ஒரு மாடல் கொஸ்டின். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி அடையலாம். இன்னும் ஒரு 5 மாதிரி வினாத்தாள்கள் வந்துடும். முதல் வினாத்தாள் இன்னைக்கு 1. சேலம் மாவட்டத்தில் 4வது திருப்புதல் தேர்வு பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி முதல் நடக்க இருக்கிறது. அந்த 4ஆம் திருப்புதல் தேர்வுக்கும் இந்த மாதிரி பொதுத் தேர்வுகள் வினாத்தாள்களை வந்து நீங்கள் கலந்து படிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த 5ஆம் தேதிக்குள்ள ஒரு 3 கொஸ்டின் பேப்பர், இப்போ கொஸ்டின் பேப்பர் விட்டேன், இன்னும் 2 கொஸ்டின் பேப்பர் விட்டுறேன், கண்டிப்பாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி பாருங்க, ஃபர்ஸ்ட் கேள்வி பார்த்தீங்கன்னா அதில் எத்தனை புக் பேக் இருக்குது, எத்தனை கிரியேட்டிவ் கொஸ்டின் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த கொஸ்டின் பேப்பரோட Pdf வேணுங்கிறத பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல பிடிஎஃப்னு கேளுங்க, நான் பிடிஎஃபோட லிங்க் உங்களுக்கு அனுப்புகிறேன். பாருங்க, ஃபர்ஸ்ட் கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன? டேஸ். நீதிநெறி விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருக்குறளிலும் நாலடியாரிலும் அமைந்த பாவினம். அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவும் வினா இது. வீட்டை துடைத்து சாயமடித்தல் இவ்வடிகள் குறிப்பிடுவது டேஸ். பின் வருவனவற்றுள் கூரான ஆயுதம் எதுவென்று சென்னாபோதர் கூறுகிறார். 7. இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என மெச்சிக்கொள்பவர். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை இவ்வடிகளில் குறிப்பிடப்படுவது எது? அடுத்து பாருங்க, இளைய தலைமுறையே எழுவாய், செய்விடு பொருள் பயனிலையில் விழுவாய் என தனக்கே உரிய நடையில் பேசுபவர்.
கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என பெருமைப்படுபவர். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை. ஸோ 11 1 மார்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாடலடி வினாக்கள். விரிந்தன கொம்பில் கொய்த வீ என உள்ளம் வாட எரிந்தன நுதி நச்சு அம்புண்டு இரும்புளை புண் போல் நோக பிரிந்தன புல்லின் காணில் பெரிதெழுந்து இறங்கி தேம்ப சரிந்தன அசும்பில் செல்லும் தடவிலா தனித்தேன் அந்தோ அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு. இந்த பாட்டுடைய கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மலர் என்னும் பொருள் தரும் சொல்லுது. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்கள் என்ன? இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது? இப்பாடலின் ஆசிரியர் யார்? இதுதான் ஒரு 4 கேள்வி. மொத்தம் 15 1 மார்க். அடுத்து பாருங்க 2 மார்க்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை குறுவினாக்கள். இதுல வந்து பார்த்தீங்கன்னா செயலும் வரும், உரைநடை மற்றும் செயலும் கலந்து வரும். பாருங்க, தற்கால உரைநடையில் சிலேடை அமையும் நயத்திற்கு எடுத்துக்காட்டு தருக. வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் ம.பொ.சி என்பதற்கு சான்று தருக. வறுமையின் காரணமாக உதவி கேட்டு வருபவரின் தன்மானத்தை எள்ளி நகையாடுவது குறித்து குறளின் கருத்து என்ன? விடைக்கேற்ற வினா அமைக்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். அறிவியலின் வளர்ச்சி மனிதனின் அறிவை உருவாக்குகிறது. 20. மொழிபெயர்ப்பு என்றால் என்ன? 21 பாருங்க, ஒரு கேள்வி டிஃப்ரெண்டா கொடுத்துக்கிறோம். நற்பண்புடையோரின் நட்பை கைவிடுவது பல மடங்கு தீமை தரும் என உணர்த்தும் திருக்குறளை எழுதுக. ஸோ மனப்பாட குறளுடைய பொருள்களையும் நீங்க படிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேள்வி இந்த இடத்துல நான் வச்சுக்கிறேன். அடுத்து பாருங்க, மொழித்திறன் பயிற்சியும் இலக்கணமும் பிரிவு 2ல மரபு வலுவமைதி என்றால் என்ன, அதற்கான சான்று தருக. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயன்பது இக்குறளில் பயின்று வந்துள்ள அணியின் இலக்கணம் யாது? பகுபத உறுப்பினம் தருக. பதிந்து. கலைச்சொல் தருக. Screen play, epic literature. தொடரில் விடுபட்ட வண்ணங்களை உங்களில் எண்ணங்களால் நிரப்புக. டேஸ் மனம் உள்ளவரை அப்பாவி என்கிறோம். வெயிலில் அலையாதே உடல் டேஸ். ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. மயிலாப்பூர், நாகப்பட்டினம். அடுத்து செவிமாற்றுத்திறனாளிக்கான இதையும் நீங்க சேர்த்து படிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து மாடல் கொஸ்டின்ல எந்த ஒரு வினாவையும் விடாதீங்க, அது எல்லா கொஸ்டினும் படிச்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த கேள்வி வந்து வேற நம்பர்ல செவிமாற்றுத்திறனாளிக்கெல்லாம் இல்லாத ஒரு வினாவை கொண்டாங்கன்னா அதை நம்ம எழுதாகணும். ஸோ அதையும் நீங்க நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஆனா வந்து பப்ளிக் எக்ஸாம்ல நீங்க வந்து எழுத தேவையில்லை. அடுத்து பாருங்க, கலைஞர் பழுமரக்கனி, பயன் கொள்ளும் பேச்சாளர், படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர் பேராசிரியர் அன்பழகனார் சொல்லிக்கிறார். இக்கூற்றை அயற்கூற்றாக எழுதுக. ஸோ பாருங்க, எல்லா பகுதியிலுமே திருக்குறள் வந்திருக்கும், நீங்க அதை நோட் பண்ணீங்கன்னா தெரியும். அடுத்து பகுதி 3ல பாருங்க, இது வந்து உரைநடை சிறுவினா, 4 திசைகளிலிருந்து வீசும் காற்றின் பெயர்களையும் அவற்றின் பயன்களையும் எழுதுக. அடுத்து உரை பற்றியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. அடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலை பேணுவதே இன்றைய அறம் என்ற தலைப்பில் பெற்றோர் ஆசிரியர் கூட்டத்தில் பேசுவதற்கான உரை குறிப்பு ஒன்றை உருவாக்குக. குறிப்பு பாருங்க, பிராக்கெட்லேயே கொடுத்துட்டாங்க. குறிப்பு: சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுக்க சட்டங்கள் இயற்றப்பட்டிருந்தாலும் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் ஏற்படும் மாற்றமே சுற்றுச்சூழலை பாதுகாக்கும். அடுத்து பிரிவு 2 பாருங்க, செயல் சிறுவினாக்கள். பலரிடம் உதவி பெற்று கடின உழைப்பால் முன்னேறிய ஒருவர் அவருக்கு உதவிய நல்ல உள்ளங்களையும் சுற்றங்களையும் அருகில் சேர்க்கவில்லை. அவருக்கு உணர்த்தும் நோக்கில் வள்ளுவர் குறிப்பிடும் கருத்துக்கள் யாவை? பாருங்க, இதுலயும் ஒரு திருக்குறள் கொஸ்டின் வச்சுக்கிறோம். அடுத்து எவையெல்லாம் அறியேன் என்று கருணையன் கூறுகிறார். அடுத்து பாருங்க 34வது, மாற்றம் என தொடங்கும் காலக்கணித பாடல். அடுத்து விருந்தினனாக என தொடங்கும் காசிகாண்ட பாடல். அடுத்தது பாருங்க, இலக்கண வினா சிறுவினா, கொண்டு கூட்டு பொருள்கோளை விளக்குக. அடுத்து பாருங்க, கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதிகளில் மலைப்பயிர்களும் நிலப்பகுதிகளில் உழவு தொழிலும் நடைபெறுகின்றன. காலப்போக்கில் பல மாற்றங்கள் நிகழ்ந்த போதிலும் பண்டைய தமிழரின் திணைநிலை தொழில்கள் இன்றளவும் தொடர்வதை அவற்றின் இன்றைய வளர்ச்சியையும் எழுதுக. இது ஒரு இந்த கேள்வி இது வரைக்கும் இந்த கொஸ்டின் கேட்டதுல இது வந்து பாத்தீங்கன்னா அகப்பொருளை வரக்கூடிய இலக்கண கேள்வி, அதனால இந்த இடத்துல வச்சுக்கிறேன். அடுத்து பாருங்க, செய்க பொருளை செருக்கருக்கும் மிகதநீர் கூறியதில் இக்குறட்பாவினை அழகிட்டு வாய்ப்பாடு தருக. அடுத்து பாருங்க, 5 மார்க் கொஸ்டின்ஸ் 38வது கேள்வி பாருங்க, செய்யுள் நடுவுனா. இதுல பாருங்க, பொருளின் சிறப்பை பொருள் செயல் வகையில் என்னும் அதிகாரத்தில் வள்ளுவர் கூறியுள்ள கருத்துக்களை எழுதுக. அடுத்தது சிலப்பதிகார மருவூர்ப்பாக்க வணிக வீதிகளை இக்கால வணிக வளாகங்களோடும் அங்காடிகளோடும் ஒப்பிட்டு எழுதுக. அடுத்து பாருங்க 39வது கேள்வி, இது ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின் தான். மாநில அளவில் நடைபெற்ற கலை திருவிழா ஓவிய போட்டியில் வெற்றி பெற்ற உனது நண்பனை வாழ்த்தி மடல் எழுதுக. இது ஆஸ் யூஸ்வலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மரம் இயற்கையின் வரம்ங்கிற அந்த கட்டுரை இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் அதை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த மரம் இயற்கையின் வரம்ங்கிறத அந்த டாபிக் எடுத்துட்டு இதை அப்படியே மாற்றி எழுத வேண்டியதுதான். அடுத்து பாருங்க, நாளிதழ் ஒன்றின் பொங்கல் மலரில் உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்கிற உங்கள் கட்டுரையை வெளியிட வேண்டி அந்நாளிதழ் ஆசிரியருக்கு கடிதம் எழுதுக. இது வந்து ஒரு அலுவலக கடிதம். அடுத்து பாருங்க, காட்சியை கண்டு கண்டு எழுதுக. இதுல எந்த காட்சி தான் வருமா அப்படின்னா சொல்ல முடியாது, எந்த காட்சி வேணாலும் வரலாம். எந்த காட்சி கொடுத்தாலும் எழுதுறதுக்கு உங்களுடைய திறன் வந்து அவசியம். அடுத்தது பாருங்க 41, விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் உறுப்பினர் சேர்க்கை விண்ணப்பம் அந்த கேள்வி கொடுத்துக்கிறோம். அதற்கான படிவத்தையும் நான் கீழே கொடுத்துக்கிறேன், நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து இதை வந்து நீங்க பயிற்சி பண்ணலாம். அடுத்து 42 வாழ்வியல் திறன்ல இருந்து ஒரு கேள்வி. மாணவ நிலையில் நாம் பின்பற்ற வேண்டிய அறங்களும் அதனால் ஏற்படும் நன்மைகளையும் பட்டியலிடுக அல்லது மொழிபெயர்க்க.
அடுத்து பாருங்க, செவி மாற்றத்திற்கான மாற்றம்னா இதையும் படிச்சு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இது வந்து உரை பத்தி படித்து வினாக்கள் விடை எழுதுறதுக்கு வந்தா அதை எழுதுறதுக்கு நமக்கு பயன்படுற மாதிரி இருக்கும். அதனால எதையுமே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாத்தையும் படிங்க. அடுத்து பாருங்க, 8 மார்க் கொஸ்டின்ஸ். ஜெயகாந்தன் நினைவு சிறப்புதலை வார இதழ் ஒன்று வெளியிட இருக்கிறது. அதற்கான சுவரொட்டியை வடிவமைத்தளிக்க. சுவரொட்டியை வடிவமைச்சா போதும். அல்லது வீட்டில் திண்ணை அமைத்த காரணம், விருந்தினர் பேணுதல், தமிழர் பண்பாட்டில் ஈகை, பசித்தவருக்கு உணவிடல் குறிப்புகளை கொண்டு உங்கள் வீட்டுக்கு வந்த உறவினருக்கு மேற்கொண்ட விருந்தோம்பல் நிகழ்வினை எழுதுக. இதே கேள்வி வந்து 45லயும் கேட்கலாம், பொதுக்கட்டுரையா கூட கேட்கலாம். இது உரைநடை சார்ந்ததுனால இது உரைநடையில் கேட்டுக்கிறாங்க. அடுத்து பாருங்க, ராமானுசர் நாடகத்தில் வெளிப்படும் மனிதநேயத்தை வெளிப்படுத்துக. அல்லது கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறது வெற்றி வேற்கை, மேரிடமிருந்து பறிக்கப்பட்ட புத்தகம், அச்சிறுமியின் வாழ்க்கையில் கல்வி சுடரை ஏற்றிய கதையை பற்றிய உங்களின் கருத்துக்களை விவரிக்க. அடுத்து பாருங்க, 45வது கேள்வி. இந்த அப்படியே பத்தி கொடுத்தாங்க. இது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சான்றோர் வளர்த்த தமிழ். இதுல சில சில நேரங்கள்ல குறிப்பும் கொடுக்கலாம், இல்லைன்னா புத்தகத்துல இருக்கிற மாதிரி இது அப்படியேவும் கொடுத்துடலாம். ஸோ எது கொடுத்தாலும் இந்த சான்றோர் தமிழ்ல நீங்க எழுதுறதுக்கு ரெடியா இருக்கணும். அடுத்து பாருங்க, அதே கலைஞர் பாடத்துல இருக்கக்கூடிய அந்த குறிப்புகளை கொண்டு வந்து பொதுக்கட்டையில கொடுத்துக்கிறாங்க. போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரைக்கலைஞர், ஏற்றமிழ் கலைஞர் ஆகிய தலைப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. நீங்க இதை எழுதும்போது, இந்த குறிப்புகளை கொடுத்து எழுதும்போது கண்டிப்பா நீங்க வந்து குறிப்பு சட்டத்துக்கு மேல அந்த தலைப்புகளை போட்டு எழுதுங்க. கலைஞர் அப்படின்னு எழுதிட்டு இதை நீங்க எழுதலாம். அதே மாதிரி சான்றோர் வளர்த்த தமிழ் அப்படின்னு மேல ஹெட்டிங்கை போட்டு எழுதலாம். இதே மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் நான் 8 மார்க் கேள்வியிலிருந்து 8 மார்க் கேள்வியில இங்க பாருங்க, இது கூட எழுதலாம். நீங்க ஜெயகாந்தன் நினைவு சிறப்பிதழ் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் போட்டு பாக்ஸ் போட்டு வரையலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விருந்தினரை வரவேற்றல் அது போட்டு எழுதலாம். விருந்தோம்பல் போட்டு நீங்க எழுதலாம். ஒவ்வொரு 8 மார்க்குமே ஹெட்டிங் போட்டு எழுதினா உங்களுக்கு நிறைய மார்க் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலுடைய QR கோடை கொடுத்துக்கிறேன். இதில் WhatsApp channel, WhatsApp group, Telegram, முகநூல் எல்லாத்தோடைய QR கோடு கொடுத்துருக்கேன். இதை ஸ்கேன் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபோனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணாலே ஜாயின் ஆக வந்துடும். ஜாயின் ஆக கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் பாருங்க அதனுடைய படிவம். இந்த வினாத்தாள் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Pdf வேணுங்கிறது PDFன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து அதோடைய PDF link தரேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வரைக்கும் கேட்ட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.